ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
தூங்கும் இளவரசர் என்று அழைக்கப்பட்ட சவுதி இளவரசர் அல்-வலீத் பின் காலித் பின் தலால் காலமானார். 2005ஆம் ஆண்டு நடந்த கார் விபத்தில் சவுதி இளவரசர் அல்-வலீத் பின் காலித் அல்-சவுத் மூளையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த விபத்தில் வென்டிலேட்டரில் வைக்கப்பட்ட அவருக்கு சுயநினைவு திரும்பவில்லை. கோமா நிலைக்கு சென்ற இளவரசர் தொடர்ந்து 20 ஆண்டுகளாக மீளவில்லை. தூங்கும் இளவரசர் என அழைக்கப்பட்ட அவர் தனது 36 வயதில் உயிரிழந்துள்ளார் என அவரது தந்தை தெரிவித்துள்ளார். ரியாத்தில் உள்ள இமாம் துர்கி பின் அப்துல்லா மசூதியில் அசர் தொழுகைக்கு பிறகு ஜூலை 20 இளவரசர் அல்வலத்தின் இறுதி சடங்குகள் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வியட்நாமில் சுற்றுலா படகு கவிழ்ந்த விபத்தில் 34 பேர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியது. சுற்றுலா பயணிகளை கவரும் வியட்நாமின் ஹேலாங் பே கடற்பகுதிக்கு தினசரி நூற்றுக்கணக்கான சுற்றுலா பயணிகள் செல்வது வழக்கம். ஜூலை 19ஆம் தேதி ஹேலாங் பே பகுதிக்கு 53 சுற்றுலா பயணிகளுடன் சென்ற படகு பலத்த காற்று, கனமழை காரணமாக தலை குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. இவ்விபத்தில் 34 பேர் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் சிறுவன் உட்பட 11 பேர் பத்திரமாக உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். மாயமான மற்றவர்களை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.